Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று வரை நீ என்னிடம் எத்தனையோ வேண்டுதலை வைத்துள்ளாய். எத்தனையோ விஷயங்களை செய்தும் தருமாறு என்னிடம் கேட்டும் உள்ளாய். அத்தனையும் நான் உனக்காக செய்தும் தந்து இருக்கின்றேன். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நான் இருவரும் பரஸ்பர அன்பை பரிமாறிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது நான் உன்னிடம் ஒரு தட்சணையை கேட்கப் போகிறேன். இந்த தட்சணையை இன்றே என் பாதத்தில் வைத்து விட்டாய். ஆனால் உனக்கான எல்லா பிரச்சனையும் தீர்த்து தருவதாக நான் வாக்களிக்கின்றேன். என்ன சாயப்பா, உனக்கு ஆராதனை செய்யக்கூட பணம் இல்லையே என்று கவலை கொள்ளாதே. உன் மனதில் உள்ள குமுறலை நான் அறிவேன். அது உன் வாழ்வின் நிம்மதியை கெடுக்கிறது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என்று பலமுறை கூறியுள்ளேன் அல்லவா? யாருக்கு கஷ்டமில்லை, யாருக்கு துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலையால் நீ விரும்பிய அனைத்தும் தள்ளி போகும் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு அல்லவா? எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டல்லவா? உனக்கான தீர்வை கூறவே உனக்கான உனக்காக நான் இங்கு வந்துள்ளேன். சரியான தீர்வை, நிரந்தர தீர்வை உனக்கு கூறுகிறேன். அதற்காக நான் உன்னிடம் எதிர்பார்க்கும் தட்சணையை என்ன தெரியுமா? பொன்னோ பொருளோ மற்றும் ஆடம்பர பூஜையோ ஆராதனையோ கூட அல்ல. உன்னிடம் இருக்கும் கோபம், குரோதம், பழிவாங்குதல், பதற்றப்படுதல், பயம் ஆகிய கெட்ட குணங்கள் நான் உனக்கு தட்சணையாக கேட்கிறேன். இவற்றையெல்லாம் இன்றே என் பாதத்தில் தட்சணையாக கொடுத்துவிடு. அதற்கு பதிலாக பொறுமை, சகிப்புத்தன்மை, இன்பம், துன்பங்களை சமநிலையாக எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம், துன்பத்திலும் புன்னகையை செய்யும் மன சிக்கல்கள் வரும்பொழுது பதற்றப்படாமல் தீர்வு காணும் அமைதியான குணம் போன்ற வரங்களை நான் உனக்கு தருகிறேன். நான் கேட்ட இந்த தட்சணைகளை யார் எனக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை விட்டு அனைத்து துன்பங்களும் போய்விடும். அதற்கு பதிலாக நான் தரும் வரங்களை மனதார பெற்றுக்கொள்வதற்கு இன்பங்கள் முழுமையாக காத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் என்னிடம் கொடுத்துவிட்டு உனக்கு என்ன பிரச்சனை என்பதை என்னிடம் பிரார்த்தனை செய். நீ என்னிடம் பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் கவலை இல்லை. உனக்கு என்ன தர வேண்டும் என்பது உன் சாயப்பாவிற்கு எனக்கு நன்றாக தெரியும். நான் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். என் வார்த்தைகளை நீ கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.